ஏய் யாரோ வந்துட்டாங்க.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது,
ஏய் நல்ல காலம் பிறக்குதாம்மா, வாங்க. நம்மளுக்கு என்ன நல்ல காலம் பிறக்குதுன்னு பாருங்க.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது,
என்னக்கா?
நல்ல காலம் பிறக்க போகுதுங்க இந்த வீட்டில். உங்கள் வீட்டில் சாமி குடி இருக்குதுங்க.
என்னது?
நீங்கள் கும்பிடுற சாமி பொம்பளை சாமி தானே?
சாமி முடியாது. ஆமாங்க.
உள்ளே வந்து பேசலாங்களா?
வாங்க வாங்க.
இந்த புல்லு நல்லா இருக்குது, இதில் உட்காந்துக்கலாங்களா?
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க.
எங்களுக்கு என்ன நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லுங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அது சொல்லுங்க, அது சொல்லுங்க. அதான்
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
என்னம்மா நல்ல காலம்
நல்ல காலம் பிறக்குது.
நல்லா பிறக்குதே.
பிறக்குது?
என்ன நல்ல காலம் பிறக்குதுன்னா, உங்க வீட்டுல இப்ப புதுசா ஒரு வாரிசு வந்திருக்குதா இல்லையா?
ஆமா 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 ஆமா, எங்க அம்மா குழந்தை பிறந்திருக்குது.
ஆமா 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 ஆமா
அதுதான் நல்ல காலம் பிறந்துருச்சு. அந்த குழந்தையினால உங்க வீட்டுல எல்லா நல்ல காரியமும் நடக்கும். நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். நீங்க 3 பேரும் பள்ளிக்கூடம் தானே போறீங்க?
ஆமா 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 ஆமா.
ஆமா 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 ஆமா.
நீங்க 3 பேரும் ஒரே வீட்டுல ஒன்னா இருந்தாலும் தனித்தனியா தான் போய் படிச்சுட்டு வர்றீங்க, உண்மையா?
ஐயோ ஆமா.
ஆமா.
ஆ
இந்த பையன் நல்லாவே படிக்கிறது இல்ல. கொஞ்ச நாள் வரைக்கும் இவனை பத்திரமா பாத்துக்கோங்க. இவனோட நண்பர்கள்கிட்ட இவனை சேரதுக்கு விடாதீங்க.
கரெக்ட்
இவன் நல்ல பையன்தான், ஆனா இவனோட நண்பர்கள் இவனை வந்து கெடுத்துடுறாங்க.
Correct
Correct correct correct.
அடுத்தது, நீங்க நல்ல பையன்தான், ஆனாலும் நீங்க சேர்ற சேர்க்கை உங்களுக்கு சரியில்லை.
நான் நல்ல பையன் தான்.
சேராம இருந்தீங்கன்னா நல்ல விதமா உருப்பட்டு நல்லா படிச்சு பெரிய ஆளா வருவீங்க. கொண்டம்மா, உன் கையை நீட்டுமா, இடது கையை நீட்டம்மா,
எதுக்குமா?
காமிக்கா
இடது கையை நீட்டம்மா.
அது காமிக்கா. என்ன பண்றாங்க இங்க?
அம்மா என்னம்மா பண்றீங்க? ஏன் என்ன பண்றீங்க?
எல்லாமே இதுல உங்களுக்கு தெரிஞ்சிரும். நீங்க வாழ்றது, வாழ்ந்து முடிச்சது, வாழ போறது எல்லாமே இதுல மூலியமா எனக்கு தெரிஞ்சிரும். இதை பார்த்து உங்களுக்கு என்னென்ன வருது அப்படிங்கிறத நான் இப்ப சொல்லுவேன்.
ஏன் என்ன பண்றீங்க? வலிக்குது. ஆ நரம்பு வலிக்குது. ஆ
ஏ அவங்கள பாரு என்ன பண்றாங்கட்டு.
நோ, வேண்டாம் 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 வேண்டாம்.
என்ன வேண்டாம்னு சொல்றாங்க?
சரி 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 சரி.
ஏன் சிரிக்கிறாங்கப்பா அவங்க.
உங்களுக்கு என்னாச்சுமா?
அம்மா உங்களுக்கு என்னாச்சு?
சரி சரி. ஆமா ஆமா ஆமா.
யார் கூட பேசுறீங்க?
ஓம் jakkamma, ஓம் jakkamma, ஓம் jakkamma.
என்னம்மா உன் பாஸ்ட்டை பத்தி தெரிஞ்சுக்கலாம், நீ வாழ்ந்ததை பத்தி தெரிஞ்சுட்டு உனக்கு நல்ல காலம் சொல்லான்னா இப்படி பேசி இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்களே.
ஏம்மா என்னாச்சு சொல்லுங்க.
சொல்லாதீங்க.
எல்லாம் நல்ல விஷயந்தாம்மா. நீ நல்லா படிப்ப, உன் பேர்ல பிரச்சனை இருந்தது எல்லாமே தலையோட போயிருச்சு. இனி நீ நல்ல மார்க்கா எடுப்ப. உன் ஸ்கூல்லையே நீ 3வது இடத்துல வந்து நிப்ப. நீ நல்லா படிச்சு நீ நல்லா இருப்ப. உன் எதிர்காலம் நல்லா இருக்கும்மா.
ரொம்ப நன்றிங்கம்மா.
ம்
போய் தங்கச்சி போக சொல்லுங்க.
என்ன புள்ள மத்தானே கேக்குது.
ஆ ஏ அப்படிதான் வழி பொறுத்துக்கோ.
ம் ம் நீ சின்ன பிள்ளையா இருக்கிறனால நீ நல்லா படிக்கணும். ஸ்கூல்ல போய் ஃப்ரெண்ட்ஸுங்க நண்பர்கள்னு இருக்கக்கூடாது. நல்லபடியா படிச்சு நீ நல்ல ஆளா வருவ.
அம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
சரிங்களா? நல்லபடியா இருங்க. நீங்க நல்லா படிப்பீங்க. இந்த பையனும் நல்லா படிப்பான்.
சரிங்க, தேங்க்ஸுங்கம்மா.
சரியா? உங்களுக்கு விமானத்துல வேலை கிடைக்கும்.
விமானமா?
விமானத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களுக்கு கப்பல்ல தண்ணியிலேயே மிதக்கிற மாதிரி வேலை கிடைக்கும்.
அச்சோ, நீ வேண்டாம்.
நீங்க ஆயுதத்துல நீங்க போய் வேலைக்கு சேருவீங்க. 3 பேரும் நல்ல விதமா இருப்பீங்க. பிறந்திருக்கிற நல்ல குழந்தையும் நல்லா இருக்கும். நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
நல்ல வாக்கு சொல்லியிருக்கிறேன். தட்சணை வச்சுட்டு நீங்க போகலாம். நானும் கிளம்பிடுறேன்.
எவ்வளோம்மா? எவ்வளோ எவ்வளோ?
உங்களால முடிஞ்சது எவ்வளவோ அவ்வளோ தட்சணை வச்சிருங்க.
அக்கா எடுக்கா எடுக்கா.
நான்
இந்தாம்மா.
என் கையால வாங்க மாட்டேன். என்னோட ஜக்கம்மாக்கு வச்சிருங்க. இதை அப்படியே நான் கோவில்ல கொண்டு போய் உங்களோட பேரை சொல்லி உங்களோட காணிக்கையை நான் jakkamma கிட்ட அப்படியே போட்டுருவேன். jakkamma, இது இவங்களோட காணிக்கை. சரியம்மா, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
சொல்ல மறந்துட்டேன்.
என்னது?
உங்க வீட்டுல தயவு செய்து கடுகை மட்டும் கொட்டிடவே கொட்டிடாதீங்க.
ஏன் ஆமா
ஏம்மா?
கொட்டிட்டீங்கன்னா பெரிய பிரளயமே நடக்கும்.
செல்லா ஓட்டு. ஏப்பா இப்படி சொல்றீங்க? அக்கா மேகி செய்ய.
ஆ செஞ்சுட்டு வச்சு நான் சாப்பிட்டு நல்லா இருக்குதானே. போய் இது வேக வச்சுட்டேன்.
ஆ
கடுகு எடுத்துட்டு வா போய்.
கடுகு எடுக்க.
கடுகு எடுத்துட்டு வா போய் போ.
ஆ இல்ல.
இன்னும் திறக்கவே இல்லையா நீ? குடு.
ஆ
ஏன் வீட்டு அச்சோ, ஏன் வீட்டு?
தா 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 தா. நீ தான் தள்ளி விட்ட.
ஏன் உங்க போற கொட்டு வச்சு அம்மா ஏத்திட்டு எதுக்கு பண்ண? வா இங்க வா வா. என்ன நீ அந்த ஜோசியக்காரர் சொன்ன மாதிரியே காளி, அந்த பொம்பளை சொன்ன மாதிரி வீட்டுல சண்டை நடந்துருச்சு. கடுகும் கொட்டிடுச்சு, சண்டையும் நடந்துருச்சு.
ஐயோ ஆமா, எந்த வலிங்க அப்போ?
ஏய் ஏ நீ சொன்னது ரொம்ப கரெக்டு. எவ்வளவு போய் சண்டை நடந்துருக்கு நம்ம வீட்டுல.
ஆமா, ஐயோ ஆமா, இந்த மாதிரி ஒரு சண்டையே நடந்ததில்ல.
இப்போ நடந்ததே இல்ல.
ஆனா நம்ம 3 பேர் தான் இப்படி பண்ணியிருக்கணும்.
இனிமேல் கடுகு கொட்ட போறது. அந்த பொம்பளை எவ்வளவு கொட்ட சொல்லிருக்குது.
ஆமா.
உங்க ரெண்டு பேர்த்தனால.
Several months later.
அம்மா
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
ஜக்கம்மா, ஜக்கம்மா, வாங்க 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 வாங்க, வீட்டுக்கு வாங்க.
இங்க வாங்க
வாங்க
என்ன இவங்களா கூப்பிடுறாங்க? சரி போலாம்.
வாங்க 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 வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க
நடங்க நடங்க.
வாங்க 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 வாங்க.
உட்காருங்க உட்காருங்க.
உட்காரு உட்காருங்க.
அம்மா உட்காருமா.
என்ன பாருங்க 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 பாருங்க.
எனக்கு பாருங்க எனக்கு பாருங்க எனக்கு பாருங்க எனக்கு பாருங்க.
என்னம்மா 3 பேரும் ஒரே கையா நீட்டுறீங்க? சரி 3 இருக்கு.
சரி பாருங்க,
jakkamma வந்து நில்லு, jakkamma வந்து நில்லு, jakkamma வந்து வாக்க சொல்லு. இவங்க 3 பேர்த்துக்கும் ஒட்டுக்கா.
பக்கத்துல வைங்களா நீங்களும்.
எனக்கு வந்து
உங்களுக்கு இப்ப என்ன கேட்கணும்?
அன்னைக்கு நீங்க சொன்னீங்கல்ல, அப்படியே சண்டை நடந்துச்சு எங்க வீட்டுல.
ஆமா,
அப்ப இன்னைக்கு என்ன நடக்கும்னு சொல்லுங்க.
என்னாச்சு? என்ன போகுதுன்னு
நான் இதை சொல்ல மாட்டேன், அப்படியே ஆகட்டும். உத்தரவு ஜக்கம்மா உத்தரவு.
ஏன்?
நான் தான் உங்களுக்கு அன்னைக்கே சொல்லிட்டு போனேன்ல, மறுபடியும் நீங்க கேட்டிருக்கீங்க.
சரி, அன்னைக்கு சொன்னீங்க, அன்னைக்கு அதே மாதிரி நடந்துச்சு, இன்னைக்கு அதான் நடக்குமான்னு சொல்லுங்க.
இன்னைக்கு நீங்க எல்லாரும் நல்லா படிப்பீங்க, நல்லா உத்தியோகத்தில் இருப்பீங்க. இப்போ நீ அடுத்த கிளாஸ் போயிருப்ப, நீங்களும் அடுத்தடுத்த கிளாஸ் எல்லாம் போயிருப்பீங்க.
ஆமா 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 ஆமா
ஆமா, அன்னைக்கு நான் சொன்னதெல்லாம் நம்புனீங்களா?
ஆமா ஆமா
நம்ம
நடந்ததா?
ஆ.
நடந்துச்சு.
நான் 1000 உண்மை சொல்லுவேன், ஒரு பொய் கூட சொல்ல மாட்டேன். நான் சொல்ற வாக்கு எல்லாமே உண்மையா இருக்கும்.
சரி, இன்னைக்கு என்ன நடக்கும்னு சொல்லுங்க.
சரிங்களா? தட்சணை வைங்கம்மா ஜக்கம்மாவுக்கு.
முதல்ல நீங்க சொல்லுங்கம்மா.
அதுக்கப்புறம் நாங்கள் செத்துறோம்.
அதை எப்படி என் வாயால நான் சொல்றது?
பரவாயில்ல சொல்லுங்க,
அதை சொன்னா என்னால சொல்ல முடியாது. நான் சொன்னா உங்களால தாங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையா இருக்கு இங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கஷ்ட காலம் இருக்கு, எப்படி தாங்குவீங்கன்னு எனக்கு தெரியல.
நாங்க தாங்கிக்குவோம், சொல்லுங்க.
சரி, நீங்க சொல்லுங்க, நாங்க பயப்பட மாட்டோம்.
சொல்லுங்க, பயப்பட மாட்டோம்.
பயப்பட மாட்டீங்களா? இந்த வீட்ல
சொல்லுங்க, இந்த வீட்ல என்ன ஆகும் சொல்லுங்க,
இந்த வீட்ல
சொல்லுங்க சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
சீக்கிரம் சொல்லுங்க.
ஒரு கொலை நடக்க போகுது.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, ஜக்கம்மா என்கிட்ட சொல்லி இருக்கா.
யார் இறக்க போறாங்க?
யாரு?
யாரு?
யாரு நல்லா தெரியாது. இந்த வீட்டுல ஒரு கொலை நடக்க போகுது. தட்சணை வைங்க, நீங்க கேட்டதை நான் சொல்லியாச்சு. ஜக்கம்மா போய் சொல்ல மாட்டா, இந்த வீட்டுல ஒரு கொலை நடக்க போகுது.
காசு இருக்கு, காசு இல்லம்மா.
தட்சணை வையுங்க, நான் கிளம்பட்டும்.
காசு இல்லம்மா.
என்னம்மா ஜக்கம்மா கோச்சுக்குவா, தாங்க மாட்டா.
ஏமா போமா,
ஏம்மா போங்க, நீங்க சொல்றதெல்லாம் நம்ப முடியாதாங்க.
நடக்கவே நடக்காது, கொலையே நடக்கவே நடக்காது.
அன்னைக்கெல்லாம் நடந்தது இல்ல, நான் பொய் சொல்லல, உண்மையதான் சொல்றேன்.
சண்டை எல்லாரும் வீட்டுல நடக்கும், கொலை எல்லா வீட்டுல நடக்கவே நடக்காது.
ஆமா
வா போடான்னு
என் ஜக்கம்மாவையே வாக்கு சொன்னவளையே எந்திரிச்சு முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என் ஜக்கம்மா வாக்கு சொல்லாம சொல்லி பணம் தராம போயிட்டாங்க.
போங்கம்மா
ஜக்கம்மா ஜக்கம்மா,
போமா.
போமா.
இப்பெல்லாம் யார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காத, யாரும் வரவே மாட்டாங்க.
நான் சொல்றது உண்மை, பொய் இல்ல, நம்புங்க.
போய்
எல்லாரும் எந்திரிச்சு போயிட்டாங்க. என்ன காசும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. என்ன பண்றது? தட்சணை கூட வைக்கலையே. இவங்களா கூப்பிட்டாங்க. சரி, அப்போ என்னோட தட்சணை தரமாட்டீங்கல்ல?
காசெல்லாம் இல்லம்மா, போமா.
என்னது இது, தட்சணை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏதாவது எடுக்காம போகவும் கூடாதே. காசா கொடுக்க மாட்டேங்கிறீங்க. வாக்கும் கேட்பாங்களாம், காசு தர மாட்டாங்களாம். இல்ல, எனக்கு தட்சணை எதுவும் வேண்டாம், நீங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல.
தர்ஷனே குடுக்கறது இல்லைங்க. வாமா,
எதுக்கு எனக்கு தட்சணை வேண்டாம், நான் கிளம்பியாச்சு. நான் இனி அடுத்த வீட்டுக்கு போகணும்.
எங்க அந்த பேக் கொடு, பேக் கொடு.
பேக் கூட, பேக் கூட.
என் பேகை எதுக்கு எடுத்து பாக்குறீங்க?
என் பேக்ல என் போன் இருக்குது. இந்த போன் யாரோடதுமா?
இந்த போன் யாராவதுமா?
அது ரெண்டு போனா.
இது எப்படி என் பையில வந்துச்சுன்னே தெரியல. ஜக்கம்மா
அது எப்படி தெரியுமா? இப்படி எடுத்து உன் பேக்ல போட்டு நாங்க பாத்துட்டு இருந்தேன்.
என்னது, எங்க வீட்ல இருந்து திருடுறியா?
போமா போமா போமா. உனக்கு எங்க திருடு, எங்க திருடு, உங்க வேலையா இல்லையா? என்ன கையை விட்டு எது கடு இந்த நீ பொம்பளை நம்ப வேண்டாம்னு சொல்லியிருக்கேன் பார்த்தா என்ன?
ஐயோ ஆமா, ஐயோ ஆ ஐயோம்மா, ஐயோ ஐயோ ஆ ஆ.
போலீஸ் திருடு, என்ன எங்க திருடு, எங்க திருடு, எங்க திருடு,
ஏய், இது புடிச்சு.
ஏய் என்ன அடிச்சிட்ட?
அவன் போன் திருடினா?
ஏய் என்னாச்சு அம்மா? அம்மா இந்த பாருமா, அம்மா இங்க பாருமா, இங்க பாருமா.
அம்மா
ஏய் ஏய்
என்னாச்சு?
என்னடா மூச்சே இல்ல, என்னடா பண்ணி வச்ச? ஏய் அந்த அம்மா சொன்ன மாதிரியா வீட்டுல கொலை நடந்துருச்சு. ஆனா அந்த அம்மாவே இருக்கணும் இப்போதான்டா தெரியுது. இங்க பாருமா, அம்மா இங்க பாருமா.
jakkamma.
jakkamma.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scar.